ஹாய் சொந்தங்களே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ண வந்தேன். இந்தியாவில் வந்து இப்போ என்ன சீசன்? மாம்பழ சீசன், பலாப்பழம் சீசன், அதுக்கப்புறம் இளநீர் சீசன். ஸோ இந்த மாதிரி பழம் அங்கே இருக்குது. இங்கே ஃபாரினில் வந்து பஹ்ரைனில் வந்து பேரிச்சப்பழம் சீசன். இங்கே பேரிச்சப்பழம் பார்க்காத இடமே இருக்க முடியாது. எங்கெங்கெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்குறோமோ அங்கங்கெல்லாம் பேரிச்சப்பழம் வந்து கலர் கலர்லாம் இருக்கும். கருப்பு colour, maroon colour, brown colour, Black colour அப்படின்னு எல்லா கலர்லேயும் பேரிச்சப்பழம் இருக்கும். பிங்க் கலரில் கூட பேரிச்சப்பழம் இருக்கும். இப்போ என்கிட்ட இருக்கிற பழம் வந்து என்ன பழம்னா, ஒரு மாதிரி ப்ரௌன் காஃபி கலர் கூட வச்சுக்கோங்க. அந்த பழம் மரத்துலேருந்து பறிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து கழுவி மொதல் நாள் வந்து நான் வெயிலேருந்து உணர்த்தி வச்சுருக்கேன். நீங்கள் பார்க்கணும், அந்த பழத்தோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. பயங்கரமான தித்திப்பு. சரி சரி, நீ பில்டப் காட்டாமல் போய் அந்த பழத்தை காட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ நான் போய் பழத்தை காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, பதம் அந்த என்ன சொல்லுவாங்க, கரெக்டாக அலசி அந்த கரெக்டாக வைக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி நல்லா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும்.
அதிலேருந்து ஒரு பழம் எடுத்துகிட்டு வந்து உங்கள் முன்னாடியே சாப்பிட்டு காட்டுறேன். அப்படி லைட்டாக பண்ணால் அந்த ஸ்கின்னு ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுலாம் உண்மையாகவே கொடுத்து வச்சுருக்கணும். எனக்கு தான் ஆல்ரெடி கை வலி, கால் வலி, நிறையா வலி இருக்கே. அதுக்கு காரணம் வந்து ஒன்று வீக்காக இருக்கிறது, ரெண்டாவது உடம்புல ரத்தம் இல்லாமல் இருக்கிறது, மூணாவது சுகர் வேணால் எனக்கு இன்க்ரீஸ் ஆன இருக்கானு தெரியல, செக் பண்ணி ரொம்ப நாளாகுது. ஸோ நான் சரி ரொம்ப வளவலன்னு பேச விரும்பல. இந்த பழத்தோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாயில் வச்சோடனே அல்வா கரையிற மாதிரி கரையுது, அவ்வளோ இனிப்பு. இது சாப்பிடும்போது எப்படி எந்த டேஸ்ட்டில் இருக்குன்னா, சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டா எவ்வளோ தித்திப்பாக இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. யாரெல்லாம் இது மாதிரி ஃப்ரெஷ்ஷான இது என்ன பழம், பேரிச்சம்பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? பை பாய், சீக்கும், குட் நைட்.